செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
Preview, preview.
கொட்டகை, இது புது பில்டிங், புது மண்டபம். ஆமா, ஒரு கல்யாணமே பண்ணலாம் இங்க. ஆக நமக்கெல்லாம் வந்து எப்பவுமே முருகன் கோயில்னா என்ன சொல்லுவாங்கன்னா நெருக்கலா இருக்கும், உட்கார முடியாது, மூச்சு முட்டு அப்படிம்பாங்க. அந்த விதமான எந்த இடையூறும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல விதமாக இந்த கான்கிரீட் மண்டபத்தை கட்டி கொடுத்த பொன்னமராவதி அருள்மிகு பாலமுருகன் திருக்கோயில் நிர்வாகிகளுக்கு இப்பொழுது இந்த திருவிளக்கு வழிபாட்டை நடத்துவதற்காக நமது ஆலய அர்ச்சகர் கிரி சிவாச்சாரியார் அவர்களும் பாளையங்கோட்டையிலிருந்து சுமார் இருபது ஆண்டுகளாக நமது கோவிலுக்கு வருகை தந்து திருவிளக்கு பூஜைகளை நடத்தி தந்து கொண்டிருக்கிறதும் இந்த திருவிளக்கு வழிபாட்டினை நடத்தி தர இருக்கின்றார்கள். ஆகையினால் அனைத்து பக்த கோடி பெருமக்களும் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த நைவேத்தியம் இலைக்கு முன்னாடி வந்து சாதம் வைக்கிற இடத்துல விளக்க வைங்க. பூஜைகள் இந்த பூஜை இப்ப நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக நமது இன்ஜினியர் அவர்கள்.
இப்ப நம்ம கோயில் ஒரு அலங்கலாகி போச்சான். அதனால எல்லாரும் அவங்க செல்போனை பத்திரமா வச்சுக்கோங்க. முந்தானே ஒழுங்கா முடிஞ்சுக்கோங்க. குழந்தைய பத்திரமா பாத்துக்கோங்க. ஆமா, டோக்கன் கொடுத்தவங்க வரிசையா நாங்க உட்கார வச்சுட்டோம். இனி அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்க பாத்துக்கணும். முடிஞ்சா எங்க கோயில் பொருள் அங்கிட்டு இருந்தாலும் அதையும் பாதுகாப்பா கொடுங்க. அதனால தயவு பண்ணி தை மாசம் தைப்பூசத்துக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ணணும்னு திட்டம் போட்டிருக்கோம். அந்த பக்கம் மரப்பை கட்டி வச்சிருக்கோம். அங்கிட்டு ஆபீஸும் கட்டுறோம், லாக்கரும் கட்டுறோம், மடப்பள்ளியும் கட்டுறோம், ஸ்டோரும் கட்டுறோம். ஆமா, அதுக்கு நிலச்சனெல்லாம் ஒருத்தர் செஞ்சு தரேன்ட்டாங்க. இதுல லைட்டு ஃபேன் போட வேண்டியது இருக்கு, கீழே டைல்ஸ் போட வேண்டியது இருக்கு, பெயிண்டிங் பண்ண வேண்டியது இருக்கு, கோபுர வேலை இருக்கு. இன்னும் எங்க கும்பாபிஷேகம் நிறைய பணம் வேணும். இன்னும் ஒன்று ரெண்டு நண்பர்கள் ராஜகோபுரம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்க இந்த கும்பாபிஷேகத்தை எடுத்து அதை முடிச்சுக்கிட்டு ராஜகோபுரத்துக்கு போகலாம்னு சொல்லி வச்சிருக்கோம். ராஜகோபுரம் அளவுக்கு முருகன் வந்து இப்ப நம்ம ஊர்ல ரொம்ப.
ரொம்ப ஃபேமஸா வந்துட்டாரு. அதனால நம்ம எல்லாரோட பங்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷமா இந்த கார்த்திகை நல்லா பன்னெண்டு மாசம் கார்த்திகை நல்லா நடக்குது. அப்புறம் இடும்பனுக்கு அபிஷேகம் நடக்குது அமாவாசை அன்னைக்கு. சஷ்டி வளர்ப சஷ்டி பண்றாங்க, சங்கடஹர சதுர்த்தி பண்றாங்க, நாகர் நாகருக்கு வெள்ளிக்கிழமை பண்றாங்க. எல்லா நிகழ்ச்சியும் ஒரு பெரிய கோயில்ல பண்ற அளவுக்கு இந்த கோயில் நல்லா பண்றாங்க. முத முத அன்னதானம் ஆரம்பிச்சது நம்ம பாலமுருகன் கோயில். ரெண்டாவது ஆரம்பிச்சது தேய்பிறை அஷ்டமி அழகநாதர் கோயில். மூணாவது ரொம்ப ரொம்ப சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பொன்னமர் சிவன் கோயில்ல. அது அம்பலா ராஜான்னு அம்பலா சேதுபதியோட ஒத்துழைப்புல அந்தந்த கமிட்டி குழு அழகா பண்றாங்க. இங்கேயும் நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லா தான் பண்றோம். முருகன் நம்ம எந்த குறையும் வைக்கல. இது உடனே போட்டு நீங்க எல்லாம் சேலை துணி குத்தாம இருக்கணுங்கிறதுக்காக இப்ப முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த தரை போட்டிருக்கோம். ஆனா இந்த தரையை உடச்சு தான் நீ டைல்ஸ் போடணும். நான் கூட சொன்னேன், அண்ணா மேட்டை விரிச்சிருக்கேன்னு. ஏ இல்லப்பா, சேலை ஜல்லி குத்திரப்பா, நம்பர் போட முடியாது, விளக்கு மட்டமா வைக்க முடியாதப்பா, செலவானா பரவாயில்ல, நம்ம மக்கள் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி கமிட்டியார் வேண்டுதல் கிழங்க இத நாலே நாள்ல முப்பதாயிரம் ரூபாய் அந்த தரைக்கு செலவு எங்களுக்கு. எல்லாம் நமக்காக முருகன் பண்ணி கொடுக்கிறாரு. நம்மளோட காணிக்கை முருகனுக்கு போகணும். நீங்க வந்து துர்க்கை ஜுவல்லரியில பொருளாளர்கிட்டையும் கொடுக்கலாம், ஓம் முருகா ஜுவல்லரியில முருகன் ஓம் முருகா ஜுவல்லரியில முருகேசன் தலைவர்கிட்டையும் கொடுக்கலாம், கோயில்ல இருக்கிறவர்கிட்ட கணக்கு பிள்ளைட்டையும் கொடுக்கலாம், எஸ் டி காமராஜன் செயலாளர்கிட்டையும் கொடுக்கலாம். ரசீது புக்கு வச்சிருப்பாங்க, நீங்க கொடுக்கறது ரசீது வாங்கிக்கலாம். நாங்க இங்க வந்திருக்க எல்லாத்தையும் மினிமம் ஐநூறு ரூபா எதிர்பார்க்கிறோம், கூடவும் கொடுக்கலாம். நம்ம இப்ப யாரும் சைக்கிள் ஓட்டல, டூ வீலர் தான் ஓட்டுறோம். எல்லாரும் ஆண்ட்ராய்டு போன் தான் வச்சிருக்கோம். எல்லாமே நல்லா செலவு பண்றோம். அதனால இந்த ஆடு தள்ளுபடி உள்ள சேலை வாங்க மாதிரி நினைச்சுக்கிட்டு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ இல்ல ஐயாயிரமோ பத்தாயிரமோ இல்ல இரு இல்ல ஒரு லட்சமோ இல்ல முப்பது மூடை சிமெண்டோ இல்ல ஒரு லோடு மணலோ இல்ல லைட்டோ ஃபேனோ இல்ல டைல்ஸோ எதையாச்சும் கொடுங்க. ஆனா யார் எது கொடுத்தாலும் பேர் போட மாட்டோம். இந்த கோயிலை சுத்தி பாருங்க, முன்னோர்கள் கட்டி வச்சது முப்பத்தஞ்சு வருஷமா இந்த கோயில் நிறைய காரியம் நடந்திருக்கு, எந்த பேரும் போடல. இப்ப தலைவர் செயலாளர் பொருளாளர் கோயில் நிர்வாகம் கும்பாபிஷேகத்துக்கு கமிட்டிக்கு இருக்காங்க, யார் பேரும் போட போறதில்லை. ஆனா பணம் கொடுத்தா நல்லா வாங்கி வர வச்சுக்குவோம், கோயிலுக்கு தான் செலவு பண்ண போறோம், அதுல இருந்து ஒரு பைசா எடுக்க மாட்டோம். முடிஞ்சவளோ எல்லாரும் தன்னார்வலர்கள் நிறைய பேர் சாமியை நினைச்சு கொடுக்க நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க இருக்க எல்லா பெண்மக்கள்கிட்டையும் நாங்க பணம் வரணும்னு எதிர்பார்க்கிறோம். இப்ப ரெண்டரை மாசத்துல இந்த மண்டபத்தை கட்டியிருக்கோம். அங்கிட்டு பதினஞ்சு அடி ஆழம் தோண்டி பதினஞ்சு அடி ஆழத்துல இருந்து மண்ணை ரெப்பி கொண்டு வந்திருக்கோம். அந்த இதை ஒன்னொன்னே நல்லா நம்ம நம்ம தலைமுறைக்கு எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறத பண்ணியிருக்கோம். ஏதோ லேசான வகையில பண்ணல. இங்க மேல அண்ணாந்து பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் சொன்ன மாதிரி டெம்பரரி செட்டு கிடையாது. பாஸ்கர் சொன்ன மாதிரி பால் கூட வடியக்கூடாதுன்னு பால் சீட்டு விரிச்சு காங்கிரீட் போட்டிருக்கோம். ஒரு பிட்டு பால் இறங்காதனால அது வலு வலு வலுன்னு ஒரே மோல்டா இருக்கு.
அந்த மாதிரி ஒண்ணு ஒன்னையும் ரொம்ப யோசிச்சு பார்த்து பண்ணியிருக்கோம். இன்னும் எங்களுக்கு வெளியில அரச மரம் வேப்ப மரம் இருக்கு, நாகர் வேலை இருக்கு, கோயிலுக்கே இன்னும் எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கு. அதனால தயவு பண்ணி மன்றாடி கேட்கிறோம், இருகரம் கூப்பி எங்க கோயில் சார்பா கேட்கிறோம், எல்லாரும் பணம் கொடுக்கலாம். முத முத இந்த கும்பாபிஷேகம் வேலை ஆரம்பிக்கும் போது நான் வாரி தூக்கிட்டு வந்தோம். பத்து ரூபா இருபது ரூபா போட்டாங்க. பத்து நிமிஷம் ஆறாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்தோம். நாங்க இப்ப ஆறாயிரம் ரூபாய் கேட்கல, நாங்க அறுபது லட்சம், ஐம்பது லட்சம், முப்பது லட்சம், பத்து லட்சம்னு கேட்கிறோம். இன்னும் கோயிலுக்கு இன்னும் முப்பது லட்சம் ரூபாய்க்கு வேலை இருக்கு. அதனால கொடுக்கிறவங்க மனம் வந்து கொடுத்து ரசீது வாங்கிக்கங்க. ஆமா, அதனால எல்லாருமே நல்லா சேமிச்சுக்கோங்க. இந்த கோயில் ரொம்ப இன்னைக்கு விளக்கு பூஜையில வேண்டிக்கங்க. நம்ம கோயில் எல்லாமே நல்லா கும்பாபிஷேகம் ஆகணும். ம், நம்ம பாலமுருகன் கோயில் கும்பாபிஷேகம் ஆகணும். அடுத்து சிவன் கோயில் இன்னும் ஒரு வருஷம் கும்பாபிஷேகம் ஆயிரும், அந்த அளவுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம அழகநாச்சியம்மன் கோயில் எல்லாரும் எதிர்நோக்கி கொண்டிருக்கோம். அழகநாச்சியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வரணும், எல்லாரும் வேண்டிக்கங்க. எல்லா கோயிலும் புனரமைப்பாகணும். நம்மளுடைய பிள்ளைகள் வம்ச வாரிசு பெருகணும். எல்லா பிள்ளைகளும் நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல மலையை கொடுக்கணும், மனசு நிம்மதியை கொடுக்கணும். தயவு செய்து எல்லாரோட நன்கொடையும் நாங்க கோயிலுக்கு எதிர்பார்க்கிறோம். இந்த தருணத்தை நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த சந்துல முப்பத்தி ஏழு அறுபத்தி எட்டு அப்படின்னு ஒரு வண்டி நிக்குது. கோயிலுக்கு பூ வர்றதுக்காக இடைஞ்சலா இருக்கு. அந்த வண்டி எடுக்க சொல்லுங்க. முப்பத்தி ஏழு அறுபத்தெட்டு. யாராவது சாய் வச்சிருக்கீங்க, அப்படி ஓரமா வச்சா. ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பாலமுருகனுக்கு பாலமுருகனுக்கு பாலமுருகனுக்கு, விநாயக பெருமானுக்கு விநாயக பெருமானுக்கு, பார்வதி அம்மாளுக்கு பார்வதி அம்மாளுக்கு. இப்பொழுது இந்த தீப இது திருவிளக்கு பூஜையை பாடல்கள், போற்றிகள், மந்திரங்கள் எல்லாத்தையும் நல்லா சொல்லுங்க. ஒரு ஒரு மணி நேரம். அரோகரா பாலமுருகனுக்கு அரோகரா. இப்ப எல்லாருமே விளக்கேற்று.
திருவிளக்கு பூஜையில் அமைந்த தாய்மார்கள் திருவிளக்கை ஏற்றி விடலாம். தீபம்.
பலலீலா நமோ நம தேவ குஞ்சரி பகா நமோ நம அருள் தாராய். ஜீவமங்கள ஜோதி நமோ நம தோய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி மகா நமோ நம அருள் தாராய். பண்ணவன் மலரடி பணிந்து போற்றுவோம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பூழியர் கோன பொறித்த பூழியர் கோன் போற்றி சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லை எனும் நான் மறைச்சும் பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரை செய்த நால்வர் பொற்தாழியம் உயிர் துணையே. கல்லாரின் புனையமர்ந்து நான் மறை அரங்க உண்ட கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாய்ச்சிறந்த புராணமாய் மலைக்கு அப்பாலா எல்லாமாய் அல்லதுமாய் எந்தன எந்த வழி என்று காட்டி சொல்லா போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்பக விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சிங்கார வேலனுக்கு, வடிவேல் அழகனுக்கு, ஆறுமுக கடவுளுக்கு, கந்த கடவுளுக்கு, காருண்ய மூர்த்திக்கு, வள்ளி மணாளனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, பழனி பழனிமலை நாதனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாம் வல்ல பெருமா தானங்கள்ல வந்து எத்தனையோ தானங்கள் இருக்கு. வஸ்திர தானம், அன்னதானம், தண்ணி தானம், கொடை தானம், பசு தானம், இப்படி எத்தனையோ தானங்கள் இருக்கு. இந்த பழனி பாத யாத்திரை குழு அன்பர்கள் நமக்கு ஒரு பெரிய ஞான தானத்தை கொடுத்துருக்காங்க. அந்த அளவிலே எந்த அளவுக்கு உள்ள உருக்கத்தோடு நாமாவளியை சொல்லுகிறீர்களோ நிச்சயமாக நீங்க எண்ணிய காரியம் நடைபெறும், அது சந்தேகமே இல்லை. அம்மையே உன்னை சிக்கனை பிடித்தேன், பெருமான் சிக்கனை பிடித்தேன் என்ன அது என்ன தருவா? தரம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கின்ற என்பது போல அம்மையினுடைய அருள் கடனாலே நமக்கெல்லாம் இந்த வாய்ப்புகள் கிடைத்ததற்கு நாமெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம் செய்யணும். அந்த அளவில் எந்த அளவுக்கு உள்ள உருக்கத்தோடு நாமாவளிகளை சொல்லுகிறீர்களோ நிச்சயமாக நீங்கள் எண்ணிய காரியம் நடைபெறும். திருவிளக்கு பூஜை எதுக்காக நம்ம செய்கிறோம்? கன்னி பெண்களுக்கு விரைவிலே திருமணம் நடைபெறும், வஞ்சனைகள் வராது, தொழில் முன்னேற்றம் அடையும், கல்வி முன்னேற்றம் அடையும். அந்த அளவிலே இந்த வழிபாடு செய்திருக்கிறார்கள். எல்லோரும் உள்ள உருக்கத்தோடு நாமாவளிகள் எவ்வளவு உள்ள உருக்கத்தோடு சொல்கிறீர்களோ நிச்சயமாக நீங்க எண்ணிய காரியம் நடைபெறும் என்று கூறிக்கொண்டு நான் இப்போ நாமாவளி எடுக்கிறோம்.
ஒரு அறிவிப்பு, உங்கள்ட்ட இருக்கிற டோக்கனை பூரா எடுத்து இலைக்கு முன்னாடி வைங்க. செக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
உங்க டோக்கன் எடுத்து இலைக்கு முன்னாடி வைங்க. நம்பர் கூட தெரிய வேண்டாம், முன்னாடி சாமி படம் இருந்தா போதும், மாலைன்னு இருந்தா போதும்.
மூசிக வாகன கஜானனா மோதகஹஸ்த கஜவதனா சாமரகர்ண கஜானனா விளம்பித சூத்திர கஜவதனா கார்த்திகேயா கலியுக வரதா கந்தா முருகா கருணாகரனே நமோ நம. தூய அம்பல நிதா நமோ நம. தேவ குஞ்சரி மகா நமோ நம. அருள் தாராய். அர்ச்சனை நாமாவளியை எந்த அளவுக்கு நீங்கள் சொல்றீங்களோ ஆக பாலமுருகனுக்கெல்லாம் அருள் பாலிக்கணும் அப்படிங்கிறது அந்த அர்ச்சனை நாமாவளி. ஓம் சிவசக்தியே நமக. ஓம் இச்சாசக்தியே நமக. ஓம் கிரியாசக்தியே நமக. ஓம் கருண ஸ்வரூபே நமக. ஓம் ஜெயலட்சுமே நமக. ஓம் வரலட்சுமே நமக. ஓம் கஜலட்சுமே நமக. ஓம் காமவல்லியே நம. பொருளாய் உள்ளாய் போற்றி. ஓம் இல்கடுத்து இன்பமருள் எந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி மாமணி. ஓம் மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தம தூமணி போற்றி. ஓம் முக்கச்சுடரின் மணியே போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூளாமணியே சுடருளே போற்றி.
ஓம் திருகணிக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்கம் ஜோதி போற்றி.
உலகே விளக்காம் ஜோதி போற்றி.
ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
ஓம் நன்னக நமச்சிவாய. ஓம் உடம்புக்குள் கலந்ததோர் விளக்கே போற்றி.
உலகத்தோர் கலந்ததோர் விளக்கே போற்றி.
ஓம் உடம்பனும் மனையக விளக்கே போற்றி.
உலகெனும் மலையக விளக்கே போற்றி.
ஓம் உள்ள தகழி விளக்கே போற்றி.
உலத்து அகழி விளக்கே போற்றி.
ஓம் மனமழும் உடமை விளக்கே போற்றி.
மனமிடும் சுடர்மெய் விளக்கே போற்றி.
ஞானத்தில் விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு ஓம் உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி. ஓம் கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் பெருமருள் சுரக்கும் பெரும போற்றி. ஓம் போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. நீங்க வந்து உங்களுடைய பிரார்த்தனை நீங்க வேண்டிக்கிட்டு அந்த புஷ்பத்தை அப்படியே திருவிளக்கு பாதத்தில் வச்சிடணும். எல்லாரும் கையில புஷ்பத்தை எடுத்துக்கிடுங்க. உதிரி பூ கொடுத்துருப்பாங்க, அந்த உதிரி பூவை கையில் எடுத்துக்கிடுங்க. நல்ல பிரார்த்தனை பண்ணிடுங்க. இந்த கும்பாபிஷேக விழா நல்ல சிறப்பாக நடக்கணும். எந்த விதமான இடையூறுகளும் இருக்கக்கூடாது. நாமும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும், ஊர் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், தொழில் முன்னேற்றம் அடையணும். கல்வி அப்படின்னு அந்த புஷ்பத்தை திருவிளக்கினுடைய பாதத்தில் அப்படியே வந்துடுங்க. உங்களுடைய பிரார்த்தனையை வேண்டிக்கிடுங்க. முக்கியமாக இந்த கும்பாபிஷேகம்லாம் சிறப்பாக நடக்கணும், அதை வேண்டிக்கிடுங்க. பெருமைப்பா உன்னோட திருக்கோயில் வர்றதுக்கு நல்ல காலம் கொடுத்துருக்கப்பா. இந்த அடியார்கள் கூட்டத்தோடு சேர்ந்து பாடுறதுக்கு நல்ல வாயை கொடுத்துருக்கப்பா. நான் என்ன புண்ணியம் செய்தனே. உள்ள உருக்கத்தோடு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க பெருமானை நினைத்து உள்ள உருக உருக நாம் வேண்டணுமானால் நிச்சயமாக நாம் என்னைய கண்டடைவோம். ஏதோ காமராஜையா கூப்பிட்டாங்க, அந்த ஐயா பெருமானை நினைத்து அம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன். பெருமான் வந்து அருளை கொடுப்பாரு. அம்மையினோட மாமா தான் நமக்கு கிடைக்கும். காருண்ய மூர்த்திக்கு, பழனி ஆண்டவனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, செந்தூர் வேலவனுக்கு, ஏழை பங்காளனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. திருவிளக்கே திருவிளக்கே நமஸ்காரம் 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 நமஸ்காரம்.
தாயே தயாவரியே சங்கரியே நமஸ்காரம். சங்கரியே நமஸ்காரம். பொன்மணியே பொற்பதமே நமஸ்காரம். பொற்பதமே நமஸ்காரம். பொற்பதமே நமஸ்காரம். கண்ணே கண்மணியே கற்பகமே நமஸ்காரம். கற்பகமே நமஸ்காரம். அருஞ்சுடரே பெரும்பிளக்கே அம்மா தாயே நமஸ்காரம். அம்மா தாயே நமஸ்காரம். அகிலாண்ட ஈஸ்வரியே அமே நீக்கிடுவாய் துணை புரிவாய் நமஸ்காரம். துணை புரிவாய் நமஸ்காரம். துன்பமெல்லாம் எமக்களிப்பாய் என் தாயே நமஸ்காரம். என் தாயே நமஸ்காரம். வா முருகா வடிவேலழகா. வா முருகா வடிவேலழகா. வா வா முருகா எங்கள் முன்னே வா. அரோகரா அரோகரா. வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு, கருணாய நாதனுக்கு, ஞானப்பழம் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகன். சதாசிவா மகாதேவா நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சதாசிவா சதாசிவா மகாதேவா நம பார்வதி நடன ஈஸ்வரா தில்லை நாயகா அம்பிகை பிரியா நாதகர்த்தகா கோமதி பிரியா கௌரி சங்கரா.
KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube channel. Like, subscribe, and share.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.